ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போத்தீஸில் பட்டு சாரி பார்ப்போம்மா. இது வந்து சாஃப்ட் சில்க்குமா. இது பாருங்கள், இதெல்லாம் 10% தள்ளுபடி. இது 7835 ரூபாம்மா. அதில் வந்து 10% தள்ளுபடி. இது பாருங்கள், ஒரு மாதிரி க்ரீன் கலர்மா, மைல்டு க்ரீனு, இந்த பாசி பயிர் கலர் சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த மாதிரி க்ரீனு. அதில் வந்து ஒய்லட் கலர் வந்து முந்தி பல்லும் ஒய்லட் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அந்த சாரீ. எல்லாமே சாஃப்ட் சில்க்குமா. எல்லாமே உங்களுக்கு வந்து சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டோடு வருதுமா. சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டும் வந்து உங்களுக்கு அதிலேயே வந்து ஆட் பண்ணியிருக்காங்கம்மா. அதோடு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு சாரீ வண்டி பிரித்து காட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து ஆனந்தா ப்ளூவில் பிங்க்கு கலர் பார்ட்ருமா. பிங்க்கு கலர் வந்து ஓரத்தில் ஒண்டி லைட்டாக பார்ட்ரு, பல்லு வந்து பிங்க்கு கலர், ப்ளவுஸ் வந்து பிங்க்கு கலர்மா. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நல்லா சாஃப்ட் சில்க்குமா. உடம்புல வெயிட் இருக்கிறதே தெரியாது. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி புட்டா வந்திருக்கு. அங்கங்கே ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. முந்தியில் வந்து ஜரி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பூ டிசைன் நிறைய வந்திருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. 7895 அந்த மாதிரிம்மா. 10% அதில் வந்து டிஸ்கவுண்ட்டுமா. இது பாருங்கம்மா, இது வந்து சில்வரு ப்ளைனாக இருக்குதுமா. ஏதாச்சும் பார்ட்ரு இல்லாமல் இருக்குது. ஆனால் கலர் வந்து பட்டுலேயே உங்களுக்கு பார்ட்ரு 3 பார்ட்ரு மாதிரி தெரியுது பாருங்களேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. இந்த சாரீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கங்கே பூ வந்திருக்குமா, குட்டி குட்டி பூ வந்திருக்கு. சில்வரில் வந்து அந்த பார்டரில் பூ வந்திருக்கு. இதுவுமே வந்து 7835, அதில் வந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. இது பாருங்கம்மா, ஆரஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். பக்கத்துலேயே சில்க் மார்க் அந்த இதோட வச்சுருக்காங்க பாருங்கள். சரி, இதெல்லாம் பியூர் பட்டுமா. இதெல்லாம் நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் பாருங்கள், இது 8625, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. உடம்பு ஃபுல்லாக குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு ஜரிகையில் பூ கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்கள், ஃபுல்லாக வந்து கிராண்டாக இருக்குது பல்லு. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஆனால் செல்ஃப் தாம்மா, கலரு கான்ட்ராஸ்ட் இல்லாமல் செல்ஃபாக இருக்குதுமா. அந்த அந்த பல்லுவில் இருக்கிற கலருக்கு வந்து ப்ளவுஸ் வந்திருக்குமா. இந்த ஆரஞ்சுலேயே வந்து கொஞ்சம் லைட் மெரூனும் ஆரஞ்சும் வந்து உங்களுக்கு கோடு போட்டா மாதிரி இருக்குமா. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாம் 7800 சில்லறம்மா. இது வந்து ஒய்லட் கலர் வந்து பல்லுமா. அப்புறம் ப்ளவுஸ் இருக்குமா, ப்ளைனாக வந்து ப்ளவுஸுமா. இது பாருங்கள், ஆஷ் கலர் சாரீ.
இதுவும் உங்களுக்கு 8555 ரூபாம்மா. ஆரஞ்சு கலர் வந்து உங்களுக்கு பார்ட்ரு வந்து மெலிசாக கொடுத்துருக்காங்க. ஜரி பார்ட்ரு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆரஞ்சு கலரில் பல்லுமா, ப்ளவுஸும் உங்களுக்கு பாருங்கள் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. ஒரு மாதிரி டபுள் கலர் சேர்ந்த மாதிரி இருக்குமா. ஆஷில் ஆரஞ்சு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா சாரீ. எல்லாமே வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுமா இதெல்லாமே. இது 8555 ரூபாம்மா. அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட் வருதுமா உங்களுக்கு. இது வந்து ஆனந்தா ப்ளூமா இது. அதில் பாருங்கள் நல்லா ஒரு ரெட்டிஷ் பிங்க்குமா இது. பல்லுவும் ப்ளவுஸும்மா. பல்லு வந்து கிராண்டாக இருக்குதுமா. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குதுமா. இந்த பச்சையிலே பாருங்கள் எத்தனை பச்சை அந்த மாதிரி லைட் லைட் பச்சையிலே நிறைய வச்சுருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரீஸு. உங்களுக்கு நிறைய பட்டு சாரீ ஐட்டம்லாம் இனி லைனாக ஒன்று ஒன்றா நான் போடுறேம்மா. நான் 50% தள்ளுபடியில் இருக்குதுமா. பட்டு 50% இல்லைம்மா, 30% தள்ளுபடியில் இருக்குது. பியூர் பட்டுமா அதெல்லாமே. பியூர் பட்டு வந்து 30, 10 இது ரெண்டு இதில் வச்சுருக்காங்கம்மா. இது பாருங்கள் 8125மா. அதில் வந்து உங்களுக்கு 10% தள்ளுபடி வருதுமா. பாருங்கள் ஆனந்தா ப்ளூவில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுமா. சில்வர் ஜரியில் பூ வந்திருக்கு. மெரூன் அந்த ரெட்டு பிங்க் ரெண்டு ரெட்டில் வந்து பார்ட்ரு பல்லு வந்திருக்குமா. ப்ளவுஸ் வந்திருக்கு. இதுவுமே ஆனந்தா ப்ளூ தாம்மா. இதுலேயுமே வந்து ரெட் கலரில் வந்து பல்லுவும் உங்களுக்கு பாருங்களேன் கிட்டத்தட்ட இந்த ஆனந்தா ப்ளூலாம் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்குது. இது 8225 ரூபா தாம்மா அதுவும். இது நல்லா வந்து நேவி ப்ளூமா அது. பல்லு பார்த்திங்கன்னா சாண்டல் கலர்மா அது. ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்கு, சாண்டல் கலர் ப்ளவுஸு. உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரியில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளூ நல்லா இருந்துச்சுமா டிஃப்ரெண்ட்டாக. இது பாருங்கம்மா பாட்டில் க்ரீன்மா இது. பாட்டில் க்ரீன்லேயே வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக சில்வரில் குட்டி குட்டி பூ வந்திருக்கு. இதுவுமே 10% ஆஃபர்மா. இதுவுமே 8000 சில்லறை அப்படி தாம்மா இருக்குது. 8225 ரூபான்னு நினைக்கிறேம்மா அது. க்ரீன்லேயே பாருங்கம்மா எத்தனை க்ரீன் வச்சுருக்காங்க. அந்த லைட் க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காங்கம்மா. அதுலேயே பாருங்கள் டார்க் க்ரீனு.
அம்மா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மி வருதுமா. சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இருந்த வரைக்கும் தான் உங்களுக்கு 8000 சில்லறம்மா. சில்க் மார்க் சர்டிஃபிகேட்டு அந்த இது இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வருதுமா ரேட்டு. ஒரு சாரீ பிரித்து காட்டியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ரெட்டும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்குமா. அதில் வந்து பாக்ஸ் பாக்ஸாக உங்களுக்கு ஜரிகையில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெட்டும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி வருது. பல்லு வந்து நல்லா கிராண்டாக இருக்குமா, கிராண்டாக இருக்குது. அதோட வந்து உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளைனாக ப்ளவுஸு ஆரஞ்சு கலரில். அந்த அந்த சேம் உடம்பு எப்படி இருக்கோ பாடி கலருக்கு அப்படியே வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்கம்மா. எடுப்பாக இருக்கும்மா இந்த சாரியெல்லாம் கட்டினா. கலரு நான் ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருக்குது. அது ஆரஞ்சும் அந்த ரெட்டும் கலந்த மாதிரி. அம்மா இதெல்லாம் பாருங்கள், இது சில்க் மார்க் சர்டிஃபிகேட் இல்லாத சாரீம்மா. சாஃப்ட் சில்க்லேயே செமி சாஃப்ட் சில்க்குமா. இதெல்லாம் உங்களுக்கு 10% தான் தள்ளுபடி. இதுலேயும் இதோட ரேட்டை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ 4705 ரூபாம்மா. இதெல்லாமே வந்து அந்த ரேட்டில் வருதுமா. செமி சாஃப்ட் சில்க் மாதிரி வருது இதெல்லாம். இது வந்து ஆரஞ்சு கலர்மா. இதெல்லாம் வந்து போச்சம்பள்ளி டிசைன் வந்திருக்குல்லம்மா. போச்சம்பள்ளி டிசைன் எப்பயுமே ஒரு அழகுதாம்மா, தனியாக அழகுமா. அது எப்பயுமே ட்ரெண்டு மாறவே மாறாதுமா, எப்பயுமே இருக்கும். அதில் அந்த ஆரஞ்சில் பாருங்கள், வயலட்டும் சில்வரும் கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பல்லு. அதிலே ப்ளவுஸ் வந்திருக்குமா, ப்ளைனாக ப்ளவுஸ் வந்திருக்கு. சில்வர் பார்ட்ரு. அந்த நடுவில் ஃபுல்லாக அந்த போச்சம்பள்ளியில் ஒரு டிசைன் வரும் பார்த்தீங்களா, அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 4205, 3005 அந்த மாதிரி வருதுமா. கொஞ்சம் ஜரி பேட்டர்னுக்கும் கிளாத்துக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது. ஆனால் 10% தான்மா டிஸ்கவுண்ட். இதெல்லாமே 10% தான். பாருங்கள், இந்த ஆனந்தா ப்ளூக்கு பிங்க் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. பல்லு ஃபுல்லாக கிராண்டாக இருக்குது. இதுவுமே நல்லா சாஃப்டாக தாம்மா இருந்துச்சு. இதுவும் நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸும். இந்த போச்சம்பள்ளி டிசைனில் ஏகப்பட்ட சாரீஸ்மா. நான் உங்களுக்கு எது காமிக்கிறதுன்னு தெரியல. மேலோடு இருந்தது 1 2 உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேம்மா நான். ஏகப்பட்ட டிசைன் ரொம்ப நல்லா இருக்குமா. நீங்கள் பாருங்கள், சாண்டலில் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் 10% தான் டிஸ்கவுண்ட்டு.
பல்லு பாருங்கள், இந்த டார்க் பிங்க்கில் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்திருக்குமா. இதுவும் சாஃப்டாக தாம்மா இருக்குது. இதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுன்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு 4025 அந்த மாதிரி வந்திருக்குமா. இதுவுமே உங்களுக்கு 4025 தாம்மா சாரீஸு. இது பாருங்கள், நல்லா டார்க் கலருமா இது. இது 3505 ரூபாம்மா இது. அதாவது அதான் ஒவ்வொரு சாரீக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருதுமா. ஆனால் 10% தள்ளுபடி உங்களுக்கு. செமி சில்க்குக்கு வச்சுருக்காங்க. சாஃப்ட் சில்க், செமி சாஃப்ட் சில்க்குக்கு 10% தள்ளுபடி. எவ்வளோ டிசைன் எவ்வளோ நிறைய வச்சுருக்காங்கம்மா. இந்த போச்சம்பள்ளி டிசைன் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு சாரியாச்சும் வந்து இருக்கணும்மா போச்சம்பள்ளி டிசைனில். எப்பயுமே அந்த ட்ரெண்டு மாறவே மாறாதுமா. நல்லா நமக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போனால் ஒன்றுமே நமக்கு வெயிட்டாகவே இருக்காதுமா, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பாருங்கள், ஆரஞ்சில் இந்த மாதிரி டிஸ்டம்பர் க்ரீனில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சுமா சாரீ. உடம்பு ஃபுல்லாகவே டிசைன் வந்திருக்கு. பாருங்கள், போச்சம்பள்ளியிலே லைட் கலரு, லைட்டு லேவண்டர் கலருமா. பாருங்கள், டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குமா. நிறைய இருக்குமா போச்சம்பள்ளியில் சாரீஸில். எல்லாமே உங்களுக்கு 3500லேருந்து இருக்குமா. 4000, 3005, 4025. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு 5000த்துக்குள்ளாரியே இந்த மாதிரி மாடல் வந்துருமா. சரி, ஒன்றே ஒன்று காட்ட சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த பிங்க்கு உங்களுக்கு ஃபுல்லாக பிரித்து காமிச்சா அவங்களுக்கு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்று காட்டுறேன்னாங்க. அது பாருங்கள், அந்த பிங்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது போச்சம்பள்ளி மாடல் தாம்மா. ஃபுல்லாக சில்வரில் வந்து ஃபுல்லாக டிசைன் அங்கங்கே ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. அது காம்பினேஷன் பாருங்கள், நல்லா பாட்டில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பல்லு ஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருக்குது. சில்வரில் தான் வந்திருக்கு பல்லுவும். ப்ளவுஸ் பாருங்கம்மா, ப்ளைனாக வந்திருக்கு பாட்டில் க்ரீனில். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா கலர் காம்பினேஷனு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது, ரொம்ப நல்லாயிருக்கு. அது உடம்பு பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் வந்திருக்குமா. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இது. உங்களுக்கு அடுத்தடுத்து நான் பியூர் பட்டெல்லாம் போடுறேம்மா. நான் உங்களுக்கு காட்டுறேன் நான்.
அதெல்லாம் 30% தள்ளுபடிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், மைசூர் சாஃப்ட் சில்க் அப்படின்னு போர்டு போட்டிருந்தாங்க, 10% டிஸ்கவுண்ட்டுன்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேம்மா. மறக்காமல் எல்லோரும் புதுசாக பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. இல்லை வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கூட உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.